Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற குபேரா படத்தோட விமர்சனம். குபேரா தனுஷ் நடித்து குபேரா வெளிவந்திருக்குது. இந்த படத்துல மைனஸ் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க, லென்த்துங்க. மற்றபடி தனுஷோட நடிப்புலாம் அவ்வளோ பிரமாதமா இருக்கு. மூணு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் அந்த படம் இப்போ. ஆனா இந்த படத்தை மூன்றரை மணி நேரம் எடுத்து வச்சிருந்தாரு அந்த டைரக்டர். யாரு சொல்லியும் குறைக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிருக்கிறாரு. அதனாலதான் இந்த படம் வந்து கொஞ்சம் லேகா தெரியுது நமக்கு. ஆனா அருமையான ஒரு கதை. அதை வந்து லெங்க்தி லெங்க்தியா சீன்ஸ், அதுவும் லெங்க்தியா ஒரு காதல் சீன் இருந்தா பரவாயில்ல. தனுஷ் பிச்சை எடுக்கிற சீனு, குப்பை அள்ளுற சீனு, இதெல்லாம் வந்து லெங்க்தியா வைக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் வந்து இதுவா இருந்தது. ஆனாலும் படம் வந்து அவ்வளோ பிரமாதமான ஒரு சப்ஜெக்ட், அவ்வளோ அழகா எடுத்திருக்காரு. என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுல தொழிலதிபர்கள்லாம் எப்படி பெரும் கோடீஸ்வரர்களா ஆகுறாங்க, எப்படி பெரிய பெரிய அரசாங்கம் செய்ய வேண்டிய தொழில்களை இவங்க எடுத்து செய்யறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அக்கு வேறு ஆணி வேற அலசிருக்குதுங்க இந்த படம். அதிலும் குறிப்பா ஆஹ் ஒரு பெட்ரோல் இது வந்து கடல்ல, அரபிக்கடல்ல வந்து கிடைச்சிரும். கவர்மெண்ட் தான் அந்த பெட்ரோல் கிணறை வந்து தோண்டணும் கடலுக்குள்ளார. அதுல வந்து பெட்ரோல் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சோன்னா அதை ஒரு ஸ்பை மூலயமா அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே கிடப்புல போடு அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டருக்கு பலாயிரம் கோடிகளை கொடுத்து அதை அப்படியே தன்வசப்படுத்துறாப்புல ஒரு தொழிலதிபர் நீரஜ் அப்படிங்கிறது அவருடைய பேரு. அவங்க அப்பா ஆஹ் கூட இருக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஹ் இந்திய நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய பொருளாதார வளத்தை சுரண்டுறதுக்காக தனியார் சிலருக்கு பலாயிரம் கோடிகளை கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா, நாலு பிச்சைக்காரர்களை கூட்டு வந்து அவங்களுக்கு வங்கி கணக்கு தொடங்கி, அதுவும் சுவிஸ் வங்கியில கணக்கு தொடங்கி, இங்கேருந்து பணம் அவங்க கையில கொடுத்து சுவிஸ் வங்கியில போட சொல்லி அதை வேற நாலு பினாமிகளுக்கு அனுப்பி எங்கெங்க போகணுமோ, எந்த மினிஸ்டருக்கு போகணும், எதுக்கு போகணுமோ அப்படி அனுப்பி வைக்கிறாங்க. இதுல ஒரு பிச்சைக்காரனோட பணம் போய் சேர மாட்டேங்கல மாட்டேங்குது. அதுக்குள்ளார அந்த ஆஹ் அரசு அதிகாரி ரிஜிஸ்டர் வந்து இறந்துடுறாரு, ஏதோ சம்திங். இப்போ அவனை இதுல என்ன கொடுமைன்னா, இவங்க எல்லாரையும் அந்த தொழிலதிபர்கிட்ட கொண்டு வந்து நாலு பேருக்கும் ட்ரைனிங்லாம் கொடுத்து, கோட் ஷூட்லாம் கொடுத்து, ரோட்ல பிளாட்ஃபார்ம்ல பிச்சை எடுத்துட்டு இருந்தவங்க ஃபிளைட்ல போய் சுவிஸ் வங்கியில கணக்கெல்லாம் தொடங்க காரணம் முன்னாள் சிபிஐ ஆபீசர் நாகார்ஜுனா. ஆமா, அவர் வந்து ஒரு நேர்மையான ஆபீசரா இருந்தாரு. நான் அவருடைய நேர்மைக்கு விலையா இந்த கவர்மெண்ட் என்னன்னா அவருக்கு சிறை தண்டனையை கொடுத்துருச்சு. அதாவது பணமும் பவரும் இருக்கிறவன் தான் எதையும் செய்ய முடியும் அப்படிங்கிற உணர்ற அப்படிங்கிறத உணர்ற நாகார்ஜுனா கடைசியில இந்த தொழிலதிபர்கள் அவங்க முயற்சியில அவரை வெளியில எடுத்து, எங்க பேச்சை கேட்டோன்னா நீயும் உன் குடும்பமும் நல்லா இருக்கலாம் அப்படின்னோடனே அதுக்கு வராரு. ஆனாலும் மனசு ஒப்ப மாட்டேங்குது அவருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த நாலு பிச்சைக்காரர்களையும் கூட்டு வர்றாரு. அவருக்கே தெரியாம இதுல ஒரு ஒருத்தரா அவங்க வேலை முடிஞ்சோடனே அந்த காசை அவங்க கணக்குல இருந்து இவங்க டிரான்ஸ்ஃபர் ஆனா அவங்கள கொல்றாரு அந்த தொழிலதிபர். இது தெரிஞ்ச நாகார்ஜுனா துடிச்சு போறாரு. அதுல ஒரு பிச்சைக்காரரா உள்ள போனவர் தான் நம்ம தனுஷ். அவரு இந்த கும்பல்கிட்ட இருந்து உயிர் பிழைச்சாரா, என்ன ஆச்சு, ஏது பண்ணாரு, அவர் கையில தான் அந்த பணம் லாக் ஆயிடுது அவரு அக்கௌண்ட்ல. அந்த பணத்தை திரும்பி கொடுத்தாரா, கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாரு, இதுல ராஷ்மிகா மந்தனாவோட ரோல் என்ன, ராஷ்மிகா மந்தனாவோட ரோல் என்ன, அவங்களுக்கும் தனுஷுக்கும் எப்படி வந்து லிங்க் ஏற்படுது, எல்லாம் படம் பெரும்பாலும் நார்த்தில் எடுத்திருக்கிறாங்க. அதை விட்டா திருப்பதி, திருப்பதியில தான் தனுஷ் ஓப்பனிங் சீன்ல பாக்கியராஜியோட சிஷ்ய பிள்ளையா பிச்சை எடுக்கிறாரு. அவர் பெரும் பிச்சைக்காரரா இருக்கிறாரு கோயில் வாசல்லையே. எப்படி போகுதுங்க கதை. கிளைமாக்ஸ்ல அரசன் அன்று கொள்வான் என்ன ஆண்டவன் நின்று கொள்வான்பாங்களா, அந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைச்சிது, தனுஷ் உங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி தண்டனையை வாங்கி தர்றாரு அப்படிங்கிறத வித்தியாசமா சொல்லியிருக்கிறாங்க. அதை இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பா சொல்லியிருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்குங்கிறது நம்ம கருத்து. நம்ம கருத்துல எல்லோருடைய கருத்தும் கூட. தனுஷ் அருமையா நடிச்சிருக்கிறாரு படத்துல. நாகார்ஜுனா அப்துல் கலாம் ஐயா, தேசிய அப்துல் கலாம் ஐயா குடியரசுத் தலைவர், அவர்கிட்ட விருது வாங்கின மாதிரி ஒரு போட்டோ வச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்காக தனுஷ்க்கு தேசிய விருதே கிடைக்கணும், கிடைக்கலாம், கிடைக்குமாங்கிறது சந்தேகம். ஏன்னா அவங்க இந்த படத்துல குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமா பெரும் தொழிலதிபர்கள் எப்படி பெரும் செல்வந்தர்களா இந்திய அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டியதை எப்படி தங்க கைக்கு மாத்திக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக பல உயிர்கள் போனாலும் அதை பத்தி கவலைப்படுறதில்லை அந்த தொழிலதிபர். அவரு பெரும் பணக்காரராக இருக்கிறது. இதுல என்ன பியூட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனுஷ் உள்ளிட்ட ஒரு நாலு, ஒரு கர்ப்பிணி பெண் உள்ளிட்ட நாலு பேரும் நாலு ஏரியா, கேரளா, கர்நாடகா, ஆந்திராவிலேருந்து பிடிச்சிட்டு போவாங்க. அதுல இவங்களை எல்லாம் கோடீஸ்வரராக்கி அவங்கள்ட்ட இருந்து அந்த காசை பறிச்சுட்டு கொள்றது அந்த தொழிலதிபர்னா, அந்த தொழிலதிபரை பிச்சைக்காரராக்கி தனுஷ் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்துல தனுஷ் தனுஷ் உண்மையா பிரமாதமான ஒரு கேரக்டர்ல, இந்த மாதிரி கேரக்டர்லாம் ஏற்று நடிக்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அது தனுஷுக்கு மட்டும்தான். மிரட்டி இருக்கிறாப்புல. கிங் நாகார்ஜுனா, நாகார்ஜுனா வந்து சிபிஐ ஆஃபீஸரா ஒரு கட்டத்துக்கு மேல தான் எப்படிப்பட்ட நேர்மையான ஆஃபீஸர் இப்படி மாறிட்டோமேன்னு மாறுறது எல்லாமே சிறப்பா இருக்கு. ராஷ்மிகா மந்தனா, ராஷ்மிகா மந்தனா வந்த பிறகாவது தனுஷ் இன்னும் கொஞ்சம் ஆக்ஷன்ல இறங்கியிருந்தாருன்னா இன்னும் பிரமாதமா இருக்கும். அங்கேயும் பிச்சைக்காரர்களை பத்தியே கவலைப்படுறாரு, குப்பாள்றவங்களை பத்தியே கவலைப்படுறாரு.
பணம் கையில கிடைச்ச பிறகும் ஒரு பிச்சைக்காரனோட சாவை மேலதாளத்தோட நார்த்ல நடத்துவார் பாருங்க. ஸோ யார் கையில காசு கிடைக்கணும்னு ஒண்ணு இருக்குது இல்ல அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிச்சிருது அந்த மாதிரி சீன்ஸை பாக்குறப்ப. அதுக்கப்புறம் ஜிம் சார் அவர் தான் அந்த நீரஜ்ங்கிற அந்த தொழிலதிபரை நடிச்சிருக்கிறாரு. இது இல்லாம இன்னும் நாசர், நம்ம ஹரிஷ் பராடி இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க படத்துல. எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஹரிஷ் பராடி தான் அந்த சித்தப்பாஜிங்கிற மினிஸ்டர் கேரக்டர்ல வர்றாரு, மிரட்டிருக்கலாப்புல. இந்த படத்தை Sri Venkateswara cinemas L L P, Amigos creation private limited, Sunil Narang, Pushkar Ram மோகன் ராவ் இவங்கெல்லாம் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறாங்க. சுனில் நரங் தான் வழங்கி இருக்கிறாரு. இந்த படத்துல சேகர் கம்முலா தெலுங்கு இயக்குனர், அவர் வந்து இயக்கி இருக்கிறாரு. இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. அது எனது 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 எனதுன்னு ஒரு பாட்டு மாட்டை சங்க மாதிரி மிரட்டி இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு நிக்கித் நிக்கித் பூமி பிரமாதமாக பண்ணியிருக்காப்புல. ஒளிப்பதிவு வந்து இந்த சுவிஸுக்கெல்லாம் அந்த ஃப்ளைட்டு சீன்லாம் ஏர்போர்ட்டில் இவங்க மீட் பண்ணுறலாம் மிரட்டலாக இருக்குது. இந்த மாதிரி அந்த சாவு பிச்சைக்காரன் சாவை பிரம்மாண்டமாக எடுக்கிறது எல்லாமே. கார்த்திகா சீனிவாஸ் அவர் இந்த படத்துக்கு படத்தொகுப்பாளர். அவர் இன்னும் கொஞ்சம் கத்திரியை தீட்டி டைரக்டர் பேச்சை கேட்காம இந்த படத்தை ஒரு ரெண்டரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் கொண்டு வந்தால் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்குங்கிறது நம்ம எல்லாருடைய கருத்தாக இருக்குது. ஆக மொத்தத்தில் லெங்க்தியான படமாக இருந்தாலும் நல்ல கருத்தை, நல்ல நாட்டில் நடக்கிற விஷயங்களை எப்படிலாம் நம்ம தொழிலதிபர்கள் நம்மலாம் ஒரு நூறுரூவா வங்கிக்கு பாக்கி வச்சிருந்தா கூட கழுத்தை பிடிப்பாங்க வந்து. ஆனால் இங்கே என்ன நடக்குதுங்கிறத இந்திய பெருஞ்செல்வந்தர்களாக காத்திக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கிறத தோலுரித்து காட்டியிருக்கிறதுல உண்மையாகவே இந்த குபேரா படம் வேற லெவலில் ஜோராக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு இந்த லெங்க்தியான சீன்ஸ் மட்டும் கொஞ்சம் போராக இருக்குது, அதையும் சொல்லணும். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R S Karthik எனது பார்வையில் பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன்.